காவல்துறை கட்சி பாகுபாடு பார்க்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்த பாமகவுக்கு அனுமதி மறுத்த காவல்துறையினர் ஆளுநரை கண்டித்து திமுக நடத்திய போராட்டத்தை அனுமதித்ததாக குற்றம் சாட்டி பாமக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது விதிமுறைகளை ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று பாகுபாடு காட்டாமல் அனைவருக்கும் சமமான முறையில் அமல்படுத்த வேண்டும் என்றும் ஆட்சிகள் மாறினாலும் அதிகாரிகள் நீடிப்பார்கள் எனவும் நீதிபதி தெரிவித்தார். மேலும் எவரும் சட்டத்துக்கு மேலானவர்கள் அல்ல, காவல்துறையினர் பாரபட்சம் காட்டக்கூடாது, எதிர்காலத்தில் இதுபோல் நடந்து கொள்ளக்கூடாது என்றும் அறிவுறுத்தினார். போராட்டத்துக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக விதிமுறைகள் வகுத்து உத்தரவு பிறப்பிக்கப்படும் என அறிவித்த நீதிபதி பாமக மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தார். குடியரசு தின விழாவை ஒட்டி சென்னையில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்கள், microlight aircraft, paragliders, paramotors, hang gliders, hot air பலூன்கள் போன்றவற்றை சென்னை பெருநகர காவல் எல்லையில் பறக்கவிட இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருபத்தைந்து, இருபத்தாறாம் தேதிகளில் அரசு விழாக்கள் தவிர மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை, அதை சுற்றியுள்ள பகுதிகள், ராஜ்பவன் முதல் மெரினா கடற்கரை வரை மற்றும் முதல்வர் இல்லத்தில் இருந்து மெரினா கடற்கரை வரை செல்லும் வழித்தடங்கள் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு எந்தவிதமான பொருட்களும் பறக்கவிட தடை விதிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.